الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டது. குர்பானி கொடுப்பதற்காக நம்முடைய சமுதாயத்திலே லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் தயாராக இருக்கிறார்கள். குர்பானி என்பது ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்று பிராணிகளில் ஏதாவது ஒன்றை அல்லாஹ்விற்காக வேண்டி குறிப்பிட்ட நாட்களில் அறுத்து பலியிடுவதற்கு பெயர்தான் குர்பானி என்று சொல்லப்படும். ஆடாக இருந்தால் செம்மறி ஆடு, வெள்ளாடு, எந்த ஆடுகளை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆடு என்பது ஒரு ஆண்டு பரிபூரணமாக ஆகியிருக்க வேண்டும். அதனுடைய வயது ஒரு வயது ஆகியிருக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாத குட்டி ஒரு வயது குட்டியை போன்று தோற்றமளித்தால் அப்போது ஆறு ஆறு மாத குட்டியை செம்மறி ஆட்டை குர்பானி கொடுக்கலாம். மாடாக இருந்தால் இரண்டு வயது பரிபூரணமாக ஆகியிருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வயது பரிபூரணமாக ஆகியிருக்க வேண்டும். ஆடு என்பது ஒரு நபர் சார்பாக, மாடும் ஒட்டகமும் ஏழு நபர்கள் சார்பாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த பிராணிகளில் ஏதாவது ஒன்றை குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தால், ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுக்கிற அளவுக்கு வசதி இருக்குது, அல்லது ஒட்டகத்திலோ மாட்டிலோ ஏழு நபர்களோடு ஒரு நபராக சேர்ந்து கொண்டு குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருக்கிறது. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஹ்மது என்ற நூல்ல ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாகவும், இப்னு மாஜா என்ற நூல்ல மூவாயிரத்தி நூற்றி பதினான்காவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. மன் வஜத சஅத்தன் ஃபலம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முசல்லானா.
குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் ஒருவர் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் பெருநாள் அன்று, அதாவது ஈதுல் அல்ஹா தியாக திருநாள் அன்று அவர் தொழுகும் இடத்திற்கு வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கின்ற அளவிற்கு அது ஒரு மாபெரிய குற்றம். வசதி இருந்தால் கட்டாயமாக குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். வசதி இருந்து குர்பானி கொடுக்கவில்லை என்றால் அவர் தொழும் திடலுக்கே வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு சுன்னத்தான காரியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு மார்க்கத்தில் இஸ்லாத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இன்னும் இஸ்லாமிய சமூகத்திலே மூட நம்பிக்கைகள் அதிகமாகவே காட்சி தருகிறது. சில பேர்த்த வந்து ஒட்டகமே வாங்கி கொடுக்கலாம், அந்த அளவுக்கு வசதி இருக்கும், ஆனா குர்பானி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் கேட்டால், என்னுடைய தாயார் அல்லது என்னுடைய மனைவி அல்லது என்னுடைய மகள் அல்லது என்னுடைய சகோதரி யாராவது வீட்டில் உள்ள பெண்கள் கர்ப்பமாக இருக்கிறார்கள், எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். அதே நேரத்தில் தனக்கோ தன் மகளுக்கோ தன் சகோதரிக்கோ குழந்தை பிறந்தால் நாற்பது நாள் முடியல, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். எங்க அத்தா இறந்துட்டாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்க, என் மனைவி இறந்துட்டா, என் கணவன் இறந்துட்டாரு, என் பிள்ளைங்க இறந்துட்டாங்க, நான் நாற்பது நாள் முடியல, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். என்னுடைய மனைவியோ மகளோ சகோதரியோ சுத்தமாய் இல்லை, மாதவிடாய் வரக்கூடிய பெண்களாக இருக்கிறார்கள், எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். எங்கள் வீட்டில் இன்னாருக்கு வைசூரி என்னும் நோய் போட்டு உள்ளது, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். வெள்ளடிக்க காசு இல்லை, வீட்டை சுத்தம் செய்வதற்கு காசு இல்லை, எனவே நாங்கள் குர்பானி கொடுக்க மாட்டோம். இது எல்லாம் காரணம் காட்டி குழந்தை பிறந்ததை, குழந்தை பிறந்த நாற்பது நாள் ஆகவில்லை என்பதை, மரணத்தை சுட்டிக்காட்டி மரணமாகி நாற்பது நாள் ஆகவில்லை, என் மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, வைசூரி நோய் ஏற்பட்டிருக்கிறது, வெள்ளை அடிக்க காசு இல்லை, இதையெல்லாம் காரணம் காட்டி குர்பானி கொடுக்காமல் இருப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது.
சில வீடுகளில் என்ன செய்யறாங்க அப்படின்னா, மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆட்டை பிடிக்கிறார்கள். ஒரு ஆட்டினுடைய விலை பதினையாயிரம் ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். ஐந்து நபர்கள், அண்ணன் தம்பி மச்சான் மாப்பிள்ளை மாமா இவங்கெல்லாம் சேர்ந்து ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய் போட்டு ஒரு ஆட்டை பிடிக்கிறார்கள். கூட்டு குர்பானி. ஆட்டுல யாருக்குமே குர்பானி செய்யறார். ஆடு என்று சொன்னால் ஒரு நபர் மட்டும்தான் கொடுக்க வேண்டும். இப்ப எங்க வீட்டுல நான் சம்பாதிக்கிறேன்னா நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் குர்பானி கடமை. நான் குர்பானி கொடுத்தால் அந்த நன்மை என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்தார் எல்லோருக்கும் அந்த நன்மை சேர்ந்துவிடும். என் மனைவி தனியா சம்பாதிச்சாங்கன்னா அவங்க சம்பாத்தியத்துல தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும். என் பிள்ளைகள் சம்பாதிப்பார்கள் ஆனால் அவர்கள் சம்பாத்தியத்துல அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுக்கிற அன்னைக்கு வீட்டுல ஒரு ஆளுக்கு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கிருவோம், இதனாலையும் குர்பானி தடை செய்யப்பட மாட்டார். குர்பானி கொடுக்கிற அன்னைக்கு வீட்டுல ஒரு ஆள் மௌத்தா போயிட்டார்னு வச்சுக்கிருவோம், இதனாலையும் குர்பானி தடுக்கப்பட மாட்டார். குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் தொழுகும் திடலுக்கு அவர் வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கூறுகிறார்கள். எனவே ஆடு வாங்கி கொடுப்பதற்கு சக்தி இருந்தால் ஆடு வாங்கித்தான் கொடுக்க வேண்டும். அதற்கு வசதி இல்லாதவர்கள் தான் கூட்டு குர்பானிகள் சேர வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமியர்கள் ஆடு கொடுப்பதற்கு சக்தி இருந்தும் நாங்கள் ஆடெல்லாம் பிடிச்சி கொடுக்க மாட்டோம், ரொம்ப செலவாகும், எனவே கூட்டு குர்பானில் நாங்கள் சேர்ந்துக்குதுன்னு சொல்லி கூட்டு குர்பானிகள் சேர்ந்து தங்கள் கடமைகளை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். குர்பானிகள் சிறந்தது ஆடுதான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக ஒரு மாட்டை இறக்கவில்லை, ஒரு ஒட்டகத்தை இறக்கி வைக்கவில்லை, ஒரு ஆட்டைத்தான் இறக்கி வைத்தான் என்பதை நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் குர்பானி கொடுப்பதற்கு சக்தி உள்ளவர்கள் கட்டாயம் குர்பானியை கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வணக்க வழிபாடுகளையும் நாம் செய்யக்கூடிய குர்பானிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒற்றுமையான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.